வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன், வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவை சூழ்ந்தது வெள்ளம், இரண்டாக பிளந்தது வட்டுவாகல் பாலம், நாயாறு பாலமும் பிளவு. விலைமதிப்பற்ற விமானியான நிர்மால் உயிரிழந்த விமானி தொடர்பில் மனதையுருக்கும் பதிவு. நீங்காமல் தொடரும் டிட்வா புயலின் தாக்கம், அதிகரிக்கும் உயிரிழப்புகள். எந்த இருளிலும் ஒளி பிறக்கும், கண்ணீர் விடும் அழகிய தேசத்தை குணமாக்குவோம், ஜனாதிபதி தெரிவித்த விடயம். டிட்வா புயலால் பாராளுமன்றத்திலிருந்து வெளியேறிய எதிர்க்கட்சிகள், இடைநடுவே ஒத்திவைக்கப்பட்டது அமர்வு. தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் களனி கங்கையின் நீர்மட்டம், அறிவிப்புகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல்.
உள்நாட்டு செய்திகள்.
வெண்ணப்புவ லுணுவில பிரதேசத்தில் ஹெலிகாப்டரை அவசரமாக தரையிறக்கப்பட்ட முற்பட்ட போது உயிரிழந்த விமானி தொடர்பில் இலங்கை விமானப்படை விசேட குறிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று நேற்று மாலை வெண்ணப்புவ லுணுவில பாலத்திற்கு அருகில் இருந்தவர்களுக்கு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கிக் கொண்டிருந்த போது அது அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஹெலிகாப்டர் அருகிலுள்ள ஆற்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. சம்பவத்தின் போது விமானிகள் இருவர் உட்பட ஐந்து விமானப்படை உறுப்பினர்கள் ஹெலிகாப்டரில் இருந்துள்ளனர். பிரதேசவாசிகளும் போலீசாரும் இணைந்து அவர்களை உடனடியாக மீட்டு மாரவில வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் பிரதான விமானி விங் கமாண்டர் நிர்மால் சியம்பலாபிட்டிய உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் நாற்பத்தொரு வயதான மூன்றாயிரம் மணித்தியாலங்களுக்கும் மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் மேலும் நான்கு விமானப்படை அதிகாரிகள் காயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திடீரென உயிரிழந்த இந்த விமானி குறித்து சமூக ஊடகங்களில் பல உருக்கமான குறிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் சின்னஞ்சிறு மகனின் அன்புக்குரிய தந்தையான நிர்மால் டிட்வா புயலினால் தனது உயிரை அகாலமாக பலியிட்ட இலங்கையர்களுடன் நேற்றைய தினம் இணைந்து கொண்டார். விலைமதிப்பற்ற இலங்கையின் விமானியாக நாட்டின் இதயங்களில் அழியாத நினைவை வைத்துவிட்டு மக்களுக்கு உதவி செய்ய சென்ற வேளையில் விபத்திற்குள்ளாகி பரிதாபமாக உயிரிழந்த விமானி தொடர்பில் இவ்வாறு மனதை உருக்கும் பதிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இதனிடையே பல்வேறு பகுதிகளிலும் அனர்த்தங்களில் சிக்கியுள்ள மக்களை மீட்கவும் உதவிகள் வழங்கவும் முப்படையினரும் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையினை சமாளிப்பதற்காக இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் தொடர்ந்து தமது ஆதரவுகளை அளித்து வருகின்றன. அதன்படி இன்றைய தினம் நிவாரணப் பொருட்களை தாங்கியவாறு இந்தியாவின் ஐ என் எஸ் சுகன்யா திருகோணமலை துறைமுகத்தை அடைந்தது. அதேபோல் நேற்று மாலை நிவாரணப் பொருட்களுடன் இந்திய விமானப்படையின் சி நூற்று முப்பது ஜே விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறங்கியது. இதில் இரண்டு B H I S H M கியூப்கள் மற்றும் ஐந்து பேர் கொண்ட மருத்துவ குழுவும் இணைந்திருந்தனர். B H I S H M கியூப்கள் என்பது பேரிடர் பாதிப்பு பகுதிகள் மற்றும் தொலைதூர இடங்களுக்கு விரைவாக கொண்டு செல்லக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்ட தன்னிறைவு பெற்ற தொகுதி மருத்துவ பிரிவுகள் ஆகும். ஒவ்வொரு கியூபும் அவசர மருத்துவ சேவைகள், காய சிகிச்சை, அடிப்படை அறுவை சிகிச்சை, உயிர்காப்பு வசதிகள் போன்றவற்றை வழங்கக்கூடியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இவை உடனடி மனிதாபிமான மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு பெரிதும் உதவக்கூடியவை. வருகை தந்துள்ள இந்திய விமானப்படை மருத்துவ குழு B H I S H M கியூப்களின் செயல்பாடு மற்றும் பயன்படுத்தும் முறைகள் குறித்து இலங்கை மருத்துவ நிபுணர்களுக்கு பயிற்சி வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்து ஐந்து வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது.
ரெண்டு பேருக்கும் மாறி மாறி போன் அடிக்கிறேன். இவ்வளோ நின்று ஒருத்தன் கொஞ்சம் கவரேஜ்.
அடிச்சு அடிச்சு இறக்கி. ஓ ஓ.
யாரும் போறாங்க காட்டுறாங்க.
அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்து ஐந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்கின்றது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பா பிளவு வழியான மாற்று வழியினை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.
மேலும் நாயாற்று பாலம் தொடர்ச்சியாக பெய்த மழையினால் கீழிறங்கியதில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதனால் கடல் நீர்மட்டமானது உயர்வடைந்த நிலையில் முல்லைத்தீவு கொக்குளாய் திருகோணமலை பிரதான வீதியான செம்மலை பகுதியில் உள்ள நாயாற்று பாலம் முற்றாக கீழிறங்கியுள்ளது. இதனால் கொக்குளாய், கொக்கு தொடுவாய், கார்நாட்டுக்கேணி, திருகோணமலை பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. இதனிடையே தற்பொழுது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் முல்லைத்தீவில் நீரில் மூழ்கியுள்ள விவசாய நிலங்களை யானைகள் கூட்டம் கூட்டமாக நின்று பயிர்களை சேதப்படுத்தியுள்ளது. இதனால் வெள்ளத்தில் மூழ்கிய பயிர் நிலங்கள் மேலும் காட்டு யானைகளால் அழிவடையும் துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இதேவேளை வெள்ளத்தில் சிக்கிய விவசாயிகளை பாதுகாப்பாக மீட்டெடுத்த சம்பவம் ஒன்று குமுளமுனை கிராமத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவில் பெய்த கனமழை காரணமாக முல்லைத்தீவு குமுளமுனை நித்தகை குளம் ஆண்டான்குளம் கிராமத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் வயலுக்கு சென்ற விவசாயிகள் வீடு வந்து சேராத நிலையில் அவர்களது தொலைபேசி தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து குமுளமுனை நித்தகை குளம் ஆண்டான்குளம் பகுதியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் சிக்கிய விவசாயிகளை காப்பாற்றும் முயற்சியில் அப்பிரதேச மக்கள் முன்னெடுத்திருந்தனர். குறித்த நடவடிக்கையில் ஒரு சிறுவன் உட்பட ஏழு விவசாயிகள் காப்பாற்றப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டனர். அத்தோடு முல்லைத்தீவில் பெய்து வரும் கனமழை காரணமாக வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் முழுவதுமாக நீரில் மூழ்கியுள்ளது.
சரி சார்.
நாட்டில் டிட்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை இன்று காலை வரை முன்னூற்று ஐம்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முன்னூற்று அறுபத்து ஆறு பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இன்று காலை ஒன்பது மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சீரற்ற வானிலை காரணமாக மூன்று லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து இரண்டு குடும்பங்களை சேர்ந்த பதினோரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து எண்ணூற்று அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகபட்ச உயிரிழப்புகள் கண்டி மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ளன. குறித்த மாவட்டத்தில் மாத்திரம் எண்பத்தி எட்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. அதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் எழுபத்து ஐந்து மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் எழுபத்து ஒரு மரணங்களும், குருநாகலில் முப்பத்தி ஏழு மரணங்களும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்து மூன்று மரணங்களும் பதிவாகியுள்ளன. மேலும் அனர்த்தங்கள் காரணமாக கண்டி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது பேரும், நுவரெலியாவில் அறுபத்து இரண்டு பேரும், பதுளையில் ஐம்பத்து மூன்று பேரும், கேகாலை மாவட்டத்தில் நாற்பத்து ஆறு பேரும், குருநாகலில் முப்பத்து ஐந்து பேரும் இதுவரை காணாமல் போயுள்ளனர். அத்துடன் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது பாதுகாப்பு தங்குமிடங்களில் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்து ஆறு குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து எட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
கொடூரமான இந்த இயற்கை பேரழிவினால் நமது சிறிய தீவை உலுக்க முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனித நேயத்தையும் உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிட்டார்.
මේ ඉතිහාසයේ විසින් එකවර රටම ව්‍යසනයට ලක් කිරීමේ පළමු අත්දැකීම වෙනවා. රටම සතර දිග්භාගයෙන් යට වුණු සහ ආපදාවට ලක් වූ තත්ත්වයක් තුළ මේ අතිශය දුෂ්කර ව්‍යායාමය ජයගත යුතුව තිබෙනවා.
ஒரு நாடென்ற வகையில் நாம் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவிற்கு முகங்கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதையும் அறிவோம். முழு நாடும் பேரழிவிற்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது. நாலா பக்கங்களிலிருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும். இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த கொடூரமான இயற்கை பேரழிவினால் நமது சிறிய தீவை உலுக்க முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனித நேயத்தையும் உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது.
எனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். அன்பான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பேரழிவில் இறந்த அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் இந்த சூழ்நிலையிலும் அதை செய்வதற்கு நாங்கள் இருமுறை யோசிக்க மாட்டோம். ஆனால் நாம் யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொள்ள வேண்டும். இழந்தவர்கள் தொடர்பான வேதனை என்றென்றும் எம்முடன் இருக்கும். இறந்தவர்கள் அனைவரும் நமக்கு ஒரு இலக்கம் அல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் ஒரு கதை உள்ளது. இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
දයාබර දෙමව්පියනි, සහෝදර සහෝදරියනි, මේ ව්‍යසනයේ මියගිය සියලු දෙනාට නැවත ජීවිතය ලබා දීම හැකිනම් ඕනෑම කොන්දේසියකට යටත්ව එය ඉටු කිරීමට අප දෙවරක් කල්පනා කරන්නේ නැහැ. නමුත් අප යථාර්ථයේ වේදනාකාරී සත්‍යයට මුහුණ දිය යුතුයි. අහිමි වූවන් පිළිබඳ වේදනාව සදාකාලිකම අප අතර පවතිනවා. මියගිය සියලු දෙනා අපට අංකයක් නොවේ. සෑම ජීවිතයක් සමගම නමක්, මුහුණක් සහ කතාවක් තිබෙනවා. මියගිය සියලු දෙනාගේ පවුල් වෙනුවෙන් අපි හදවතින්ම අපගේ සාතිශය සංවේගය පිරිනමනවා.
இது அனுதாபத்துடன் மட்டும் நின்றுவிடாமல் அந்த உயிர்களை அந்த குடும்பங்களுக்கு திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் ஏனைய அனைத்தையும் வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். அதே போன்று காணாமல் போனவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கிறார்கள் என்றும் நாங்கள் நம்புகிறோம். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பத்தை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கப்பலமாக இருப்பதற்கு முன்வந்த அனைவரையும் நாம் அன்புடன் அரவணைக்கின்றோம். இயற்கை அனர்த்தங்களை முறையாக கட்டுப்படுத்த முடியாத போதும் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்தல், பழைய நிலைக்கு அல்லது முன்பை விட சிறந்த நிலைக்கு மீண்டும் கட்டியெழுப்பும் மூன்று செயல்முறைகளின் முக்கியத்துவம் அரசாங்கத்திற்குரியது. அதற்கு தேவையான மற்றும் சாத்தியமான நடவடிக்கைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதனை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறோம். இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்ளும் போது மட்டுப்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் கருவிகளை கொண்ட ஒரு நாட்டில் நம்மிடம் உள்ள விலை மதிப்பற்ற மனித வளம் வேறு எதையும் விட மதிப்புமிக்கது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளோம். தன்னம்பிக்கை நிறைந்த மற்றும் அனர்த்தத்தின் போது விட்டுச் செல்லாத அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உள்ள மன உறுதியுடனான எமது நாட்டு பிரஜைகள் தொடர்பில் நாம் பெருமைப்படுகிறோம். நாம் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய மறுசீரமைப்பு முன்னெடுப்பு மற்றும் மீள கட்டியெழுப்பும் பணியை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அழிவின் அளவை மதிப்பிடுவது மிகவும் பாரதூரமானது. ஆனால் வெள்ளம், புயல் அல்லது ஏதேனும் பேரழிவுக்கு பின்னர் நம் நாட்டு மக்களின் முதல் பணியாக அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்றுவதும் அவர்களுக்கு தேவையான உடனடி நிவாரணத்தை வழங்குவதுமாகவே உள்ளது. அதற்காக எங்கள் முழு அரச பொறிமுறையையும் மிகவும் திறமையாக வழிநடத்த முயற்சி செய்தோம்.
විනාශයේ තරම ගැන අනුමාන තක්සේරුව එතරම්ම බරපතලයි. එහෙත් අප රටේ ජනතාව ගම් වතුරෙන්, කුණාටුවෙන් හෝ ඕනෑම ව්‍යසනයකින් පසුව අධිෂ්ඨානශීලීව නැවත ගොඩනැගී තිබෙනවා. මෙම ව්‍යසනය ආරම්භයේදී අපගේ පළමු කාර්ය බවට පත් වුණේ ව්‍යසනයට මුහුණ දුණු පුරවැසියන් එයින් මුදවා ගැනීම. ඒ සඳහා අපේ සමස්ත රාජ්‍ය යාන්ත්‍රණයම ඉතාමත් කාර්යක්ෂමතාවයෙන් යුතුව මෙහෙයවීම සඳහා අපි කටයුතු කර තිබෙනවා.
மேலும் இந்த மீட்பு பணியில் நமது அயல் நாடுகளும் நட்பு நாடுகளும் எங்களுக்கு பெருமளவு உதவிகளை செய்துள்ளன. ஹெலிகாப்டர்கள் மற்றும் நிவாரண மற்றும் மீட்பு படைகளை வழங்குவதன் மூலம் வெளிநாடுகள் ஏற்கனவே எங்களுக்கு நட்பு கரம் நீட்டியுள்ளன. நமது நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ளன. அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் மாற்றியமைத்து அவர்கள் எங்கு இடம்பெயர்ந்துள்ளனர் அல்லது எங்கு வசிக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அரசாங்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளோம். சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடிக் கொண்டிருந்த ஒரு நாட்டிற்கு இந்த நிலைமை சாதாரண சவால் அல்ல. சிறு சுய தொழில் முயற்சி முதல் பாரிய அளவிலான கைத்தொழில்கள் வரை, சிறு தொழில் முனைவோர் முதல் பாரிய அளவிலான தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பினரும் தங்கள் வருமானத்தை இழந்துள்ளனர். விவசாயம், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளனர்.
මේ මුදා ගැනීමේ ක්‍රියාදාමයේදී අපේ අසල්වැසි රටවල්, අපගේ මිතුරු රටවල් අපිට විශාල ලෙස උපකාර සපයා තිබෙනවා. දැනටමත් හෙලිකොප්ටර් යාන ලබා දෙමින්, සමහර ගලවා ගැනීමේ හමුදාවන් ලබා දෙමින් විදේශීය රාජ්‍යයන් අප වෙත ඔවුන්ගේ මිතුරු භාවයේ හස්තය දිගු කොට තිබෙනවා. අපි ඔවුන්ට බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා අපේ රටේ ජනතාව වෙනුවෙන්.
இவை அனைத்தையும் மிக விரைவாக மேம்படுத்துவதற்கு நமக்கு ஒரு துரித திட்டம் அவசியம். அதனால் தான் இந்த அனர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசரகால நிலையை அறிவித்துள்ளோம். வேறு எந்த அடக்குமுறை நடவடிக்கைக்கும் இந்த அவசரகால நிலையை பயன்படுத்த மாட்டோம் என்பதை இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். இந்த அவசரகால சட்டத்திற்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்துள்ளோம். அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் மையப்படுத்தியுள்ளோம். அத்தியாவசிய சேவை அலுவலகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. அனைத்து முக்கிய நிறுவனங்களின் அதிகாரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். குறுகிய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த கூட்டு முயற்சியில் சேர அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறோம். ஒரு தேசிய மற்றும் சர்வதேச திட்டத்தின் மூலம் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு நமது மனசாட்சிக்கு அமைவாக எதிர்பார்க்கும் இந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிக்குமாறு கோருகிறேன். எந்த இருளிலும் ஒளி பிறக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த இருண்ட நாட்கள் கடந்து போகும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். எனவே நாம் ஒன்றாக எழுச்சி பெறுவோம். இந்த கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்துவோம். சுபீட்சமான நாட்டை உருவாக்குவோம் என அவர் தெரிவித்தார்.
අපේ රටේ තිබුණු සමහර චක්‍රලේඛනයන් මෙම ප්‍රජාවන් තුනටම සහන සැලසීම සඳහා බාධාවන් ඇතිකොට තිබුණා. අපි ඒ සියලු චක්‍රලේඛනය වෙනස් කොට අවතැන් වී තිබෙන්නේ කොතනද, ඉන්නේ කොතනද කියන භේදයකින් තොරව හැම දෙනාටම රජයේ සහන ලබා දීම සඳහා අවශ්‍ය වන වැඩපිළිවෙල සකස් කොට තිබෙනවා. මා මේ රටේ පුරවැසියන්ට එක සහතිකයක් ලබා දෙන්න කැමතියි. මෙම හදිස් නීතිය මෙම ආපදාව කළමනාකරණයට ලක් කර ගැනීම සහ කාර්යක්ෂම අපේ රට ගොඩනැගීම සඳහා ඉවහල් කරගන්නවා ඇරුණුකොට වෙනත් කිසිදු මර්දනීය ක්‍රියාදාමයක් වෙනුවෙන් මෙම හදිස් නීතිය අපි උපයෝගී කරගන්නේ නෑ. මෙම හදිස් නීතියට අනුකූල වන පරිදි මේ වන විටත් අපි අත්‍යවශ්‍ය සේවා කොමසාරිස්වරයෙක් පත් කර තිබෙනවා. සියලු සේවාවන් අප එම එක තැනකට කේන්ද්‍රගත කොට තිබෙනවා. පැය විසිහතර පුරාම අත්‍යවශ්‍ය සේවා කාර්යාල විවෘත කොට තිබෙනවා. සියලු වැදගත් ආයතනයන් වල නිලධාරීන් එහි පැය විසිහතරම රැඳෙමින් තිබෙනවා. එනිසා අපි හිතනවා ඉතාමත් කාර්යක්ෂම මධ්‍යගත මෙහෙයුමක් මෙම අත්‍යවශ්‍ය සේවා කාර්යාලය සඳහා පිටු කර ගැනීම සඳහා අපි සැලැස්මක් සකස් කොට තිබෙනවා.
டிட்வா புயல் நிவாரணம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் இன்று சர்ச்சை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றில் இருந்து வெளியேறியுள்ளனர்.
පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳ සියලුම සමාජික මන්ත්‍රීවරුන් වෙත දැනුම් දීමට කැමැත්තෙමි.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் தொடர்பில் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்.
මෙතනින් එහාට මේක නිවැරදි කරන්න රටක් හැටියට අපි මේක නවත්තන්න එකට වැඩ කරමු.
මන්ත්‍රීතුමා අපි
මේ මිනිස්සු තව කන්න නැතුව තව ගෙවල් වලට යන්න බැරුව ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා අපේ
මට කතා කරන්න පුළුවන් මුළු දවසම.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රධාන වැඩ කටයුතු ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී
හැබැයි පියවර ගන්න පිළිවෙල ප්‍රතිපත්තිමය වැඩපිළිවෙලක් හදන්න කියලා අපි රජයෙන් අවධාරණය කරනවා.
ගරු කතානායකතුමනි, ගරු කතානායකතුමනි, අපි ඉල්ලා සිටින්නේ මේකයි.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමා විනාඩි හතරක් ගත්තා. අවසන් කරන්න.
අද දිනේදී මේ අයන්ත නෑ
ඔව්, කබීර් රෂීද් මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමනි, අපි ඒ නිසා අපි ආණ්ඩුවත් එක්ක හැප්පෙන්න යන්නේ.
අවසන් කරන්න.
අපි මෙතන ඉඳලා අපේ කාලේ නාස්ති කරන්න අපි මිනිස්සු වෙනුවෙන් අපේ වැඩ ටික කරනවා.
ඔබ අවසන් කරන්න.
අපි මෙතනින් ඉවත් වෙලා යනවා.
හරි.
කනගාටුයි අපිට දැන්.
සභානායකතුමා.
එක කරගෙන යන්න. මේ ඩිබේට් එක කරගෙන යන්න.
எனினும் அரசாங்கத்தின் சார்பில் இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் இன்றைய தினம் திட்டமிட்ட வரவு செலவு திட்ட விவாதம் நடத்தப்பட வேண்டும் எனவும் மதியம் பன்னிரண்டு முப்பது வரை சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் எதிர்க்கட்சிகளின் திட்டங்கள் தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்க முடியும் என பதிலளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழரசு கட்சி, டெலோ தரப்பு ஆகிய கட்சிகள் சபை விவாதத்தில் இருந்து வெளியேறியமையும் குறிப்பிடத்தக்கது.
A legislature that allows us to discuss policy, not to sit, not to discuss, I think it's just completely unbecoming. It makes this whole assembly completely irrelevant, and there is no point in sitting after this.
இந்த எதிர்கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக ரெண்டு மணித்தளம் ஒதுக்கினால் எங்களுடைய கட்சிக்கு அதிலே ஐந்து நிமிடங்கள் தான் வரும். நாங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து நிமிடத்தில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை முன்வைக்க முடியாது. அந்த வகையிலே இந்த ஒரு பொருத்தமில்லாத ஒரு செயல்பாடு அரசாங்கம் பயப்படுகின்றது. மக்களுடைய மக்கள் பிரதிநிதியுடைய கருத்து இந்த உயரிய சபையிலே மக்களுக்கு பொய் சென்று விடும் என்று பயப்படுறார்கள் என்ற கருத்தை சொல்லி நாங்களும் வெளியேறுவதாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அது மறுக்கப்பட்டதன் அடிப்படையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இந்த விவாதத்தில் இருந்து வெளியேறுகிறது என்பதை அஹ், சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இதனிடையே பாராளுமன்ற நடவடிக்கைகள் இன்று இடைநடுவிலேயே ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த பாராளுமன்ற அமர்வு டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி முற்பகல் ஒன்பது மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
களனிகங்கை ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் ஹங்வெல்ல மற்றும் அதனை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் தற்போது உச்ச வெள்ள நிலைமை காணப்படுகிறது. ஹங்வெல்ல அளவீட்டு நிலையத்தில் நீர்மட்டம் ஒன்பது தசம் ஏழு எட்டு மீட்டர் என பதிவாகியுள்ளதுடன் இது ஏறக்குறைய ஒரு பெரும் வெள்ள நிலைமை என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களனிகங்கை ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்வள முகாமைத்துவ பணிப்பாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாகலகம் வீதியிலுள்ள அளவீடு எட்டு தசம் மூன்று ஐந்து அடியாக காணப்படுவதுடன் இது அண்மைய வரலாற்றில் பதிவான அதிகபட்ச நீர்மட்டம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நீர்மட்டம் அதே மட்டத்தில் காணப்படுவதாகவும் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கவில்லை என்றும் தெரிவித்த அவர், களனி விகாரைக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ள அணையானது தற்போது திட்டமிடப்பட்ட நீர்மட்டத்தின் அதிகபட்ச உச்ச அளவை அடைந்துள்ளது. எதிர்காலத்தில் ஏதாவது ஆபத்து ஏற்படின் உடனடியாக அறிவிக்க எதிர்பார்ப்பதால் வெள்ள அணைக்கு அருகில் வசிக்கும் அனைவரும் அந்த அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
தாழமுக்கமானது காங்கேசன் துறையிலிருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் வடகிழக்கே மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அமைப்பு மேலும் நாட்டிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் வலுவிழக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
வடக்கு, மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடற்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை நீக்கப்பட்டுள்ளது.